Welcome to soda Buddi. இந்த வீடியோல ரெண்டு மலையாள படங்கள் பார்க்க போறோம். இந்த வீக்கெண்டு உண்மையாவே சூப்பரா ஏகப்பட்ட கொரியன் படங்கள் அப்படியே கியூ கட்டி தமிழ் டப்பிங்ல விட்டாங்க. இந்த பக்கம் மலையாள படம், அது இல்லாம வெப் சீரிஸ் வேற வண்டியில வந்துகிட்டு இருக்கு, அதை வேற பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது நாளைக்கு வீடியோ வந்துடும். ஸோ இந்த வாரம் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. இந்த ரெண்டு மலையாள படங்கள்ல ஒன்று தமிழ் டப்பிங்ல இருக்குது, இன்னொன்று கிடையாது. ஸோ ரெண்டு படங்களை பத்தி தெளிவாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் படம் பேசில் ஜோசஃபோட பொன்மேன் அப்படிங்கிற படம். ஸோ அவருடைய படங்கள்னாலே எனக்கு கிட்டத்தட்ட அவர் பார்க்கறதுக்கு பாக்யராஜ் ஃபீல் தான் கிடைக்குது. பாக்யராஜ் இல்லை பாண்டிராஜ் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அவங்களோட படங்கள் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் அந்த கேரக்டர்னாலே ஒரு மாதிரி சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மோடில் தான் இந்த படமும் இருக்குது. பேசில் ஜோசப் என்றாலே ஒரு மாதிரி மினிமம் கேரண்டி ஆளு அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா சிம்பிளான கதையை வச்சுக்கிட்டு அவர் ஒரு ஜாலி வைப்பில் கொண்டு போயிடுறாரு. இதில் ஸ்ட்ராங்கான மெசேஜ் வேற சொல்லியிருக்காங்களா, ஆனால் அதை கருத்தூசி போடாமல் ஜாலியான வைப்லேயே கொண்டு போயிட்டாங்க. இதில் கதை என்னன்னா, கல்யாணத்துக்கு பொண்ணு பையன் ரெண்டு பேரும் முக்கியம் தான். ஆனால் எவ்வளோ சார் போடுவீங்க தங்கம்? பொண்ணே தங்கமாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ தங்கம் போடுவீங்க அதை சொல்லுங்க, அப்புறம் தான் கல்யாணமே கன்ஃபார்ம் பண்ண முடியுங்கிற மாதிரி அந்த வரதட்சணை வாங்குற விஷயங்கள் எப்பவுமே நடக்குது தான். அப்படிதான் இதில் வர பொண்ணுக்கு இருபத்தஞ்சு பவுன் போடணும்னு சொல்லி அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஓகே, ரெண்டு பேருக்கு இப்போ சம்மதம், இருபத்தஞ்சு பவுன் போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ டீலிங்க்கு வந்துட்டாங்க. இவங்களால தங்கமே ரெடி பண்ண முடியல, ஐயோ என்னடா பண்றதுன்னு போது தான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண பேசில் ஜோசப் என்ட்ரி கொடுக்குறாரு. அவருடைய வேலை என்னன்னா, தங்கத்தை இதை பாருங்க, கல்யாணம் முடிகிற வரைக்கும் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் குத்துருங்க. ஒன்று காசாக இருந்தால் அதை குத்துணும் வர முடியல, அப்படி இல்லையா போட்ட தங்கத்தை அப்படியே ரிட்டர்ன் கொடுத்துடணும். இந்த ஒரு சேவை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ கல்யாணம் ஆகிற வரைக்கும் நம்ம நகை உங்கள் கழுத்தில் இருக்கும், காசு கொடுத்தா அது மொத்தமாக உங்களுக்கு சேரும், இல்லைனா மொத்தமாக என்கிட்ட திரும்ப வந்துடும். இப்படிங்கிற டீலிங்கில் இவர் வந்து இருபத்தஞ்சி பவுனை கொடுக்க, அதுக்கப்புறம் நடக்க போகிற சம்பவங்கள், சண்டைகள், கலாட்டாக்கள், அந்த தங்கத்தை இவர் திரும்பி வாங்கினாரா இல்லை காசு இவருக்கு வந்துச்சா, அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது தான் படமே. இஎம்ஐல பொருள் வாங்குங்க, முன்பணம்லாம் எதுவும் கட்ட தேவையில்ல, அந்த மாதிரியே தங்கத்தை என்கிட்ட வாங்குங்க, முன்பணம்லாம் வேணாம்பா, வர்ற முறையில் அப்படி மொத்தமாக குத்துருங்க அப்படிங்கிற ஒரு ஸ்கீமில் தான் இவர் சேவை செஞ்சுட்டு இருக்காரு. ஆக்சுவலாக இந்த கதையில பேசில் ஜோசப் என்ட்ரி ஆனதுக்கப்புறம் தான் ஃபன் மோடே ஸ்டார்ட் ஆகும். எனக்கு அவரை பார்த்தாலே இந்த படத்தில் மகளிர் குழுல லோன் கொடுத்துட்டு லோனை வாங்குறதுக்கு அந்த ஆஃபீஸர் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வாரம் கஷ்டப்படுவாங்களே, அந்த ஒரு ஃபீல் தான் வரும். இந்த மீம் கூட வந்துச்சே, சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு, அந்த ஃபீல் தான். மனுஷன் தங்கத்தை கொடுத்துட்டு அதுக்காக கடைசி வரைக்கும் கஷ்டப்படுவார் பாருங்க, அந்த மோட்லேயே தான் படம் முழுக்க இருப்பார். ஆக்சுவலாக இதில் இவங்க காமெடியாக ட்ரீட் பண்ணாலும் அது மூலியமாக சொல்ல வர விஷயங்கிறது, தங்கம் போட்டால் தான் ஒரு பொண்ணு இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க. ஆனால் அந்த பையனோட கேரக்டர் என்னன்னு விசாரிக்க போகிறதில்ல, இந்த பொண்ணு அங்கே போய் சந்தோஷமா இருக்குன்னு அதை பார்க்க போகிறதில்ல. தங்கம் ரெடி பண்ணியாச்சா, தங்கத்தை கொடுத்தாச்சா, தங்கம் போய் சேர்ந்தாச்சா, கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. ஏண்டா பொண்ணு பையன் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க, அதை பற்றி ஒருத்தனும் கண்டுக்க தயாரா இல்லை, இந்த விஷயத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் விட்டுறீங்களான்ற மாதிரியே பெரிய மெசேஜை ஜாலியான மோட்லேயே தான் சொல்லியிருப்பாங்க. அண்ட் முக்கியமாக எனக்கு இந்த படத்தில் காமெடியாக ஒர்க் ஆனது பேசில் ஜோசப் கொடுக்குற அந்த கவுண்டர் தான். அந்த மனுஷன் காமெடியாக பேசினா கூட ஓரளவுக்கு தான் சிரிப்பு வருது, ஆனால் சீரியஸாக மனுஷன் பேசினா தான் மொத்தமாக சிரிப்பு வருது. அப்படி அவர் சீரியஸாக சில இடங்கள்லாம் பர்ஃபார்ம் பண்ணுவார், அது நல்லா சிரிப்பு வந்துடும். அண்ட் இந்த கதையில் ஆக்சுவலாக எல்லாருமே நல்லவங்க தான். ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா ஒரு ஒருத்தரும் நல்லவங்க தான். ஆனால் இந்த தங்கங்கிற ஒரு விஷயம் வந்து மொத்த பேருக்குள்ளே இருக்கிற அந்த சைக்கோவை வெளியே கொண்டு வந்து அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆகுதுங்கிற மாதிரி காட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த தங்கம் இருபத்தஞ்சு பவுன் போட்டால் அவங்க வீட்டுக்கு போவாங்க. அங்கே அவருடைய தங்கச்சி அந்த தங்கத்தை போட்டுக்கிட்டு வேற ஒரு வீட்டுக்கு போக போறா. இப்படி தங்கம் ஆளாளுக்கு கைமாறிக்கிட்டே இருக்குமே தவிர கடைசி வரைக்கும் யாருக்குன்னு இருக்க போறதில்ல. ஆனால் அதுக்காக ஏன்டா அப்படி அடிச்சுக்கிட்டு மாள்றீங்கன்னு இந்த படம் மூலியமா சொல்ல வர விஷயமும் நல்லா இருந்துச்சு. அண்ட் இது ஒரு சிம்பிளான படம்பா, அது ஒரு ஜாலியான வைப்பில் கொண்டு போயிருக்கிறாங்க. நடுவில் சில இடங்கள்லாம் கொஞ்சம் என்னங்க சுற்றிக்கிட்டே இருக்கீங்கன்ற மாதிரி ஃபீல் வந்தாலும் நடுநடுவில் இந்த பேசில் ஜோசஃபோட அந்த காமெடி கொஞ்சம் உங்களை படம் முழுக்க பார்க்க வச்சிரும். நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி ஜாலியாக போச்சு. ஆனால் அதுக்குன்னு ஜெய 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 ஹே அந்த லெவலுக்குலாம் இருக்கான்னா இது ஒரு ஓகே லெவல் படம். எனக்கு வீட்டில் உட்காந்து பார்க்கறதுக்கு ஒரு ஓகேவா பட்டுச்சு. அந்த மாதிரி நீங்களும் அப்படியே டைம் கிடச்சா இந்த வீக்கெண்டுக்கு போட்டு விட்டு தாராளமாக ட்ரை பண்ணலாம். இதுவும் ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய படம் தான். ஸோ வரதட்சணை பிரச்சனை இன்னுமே பிரச்சனையாக தான் இருக்குது. அதை இவங்க ஜாலியாக பேசியிருக்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது படம் நாராயணி மூணு ஆண் மக்கள். இந்த படம் ஆக்சுவலாக ஃபேமிலி படம் மாதிரி இந்த ஆனந்தம் பிரதர்ஸ் இல்லை சமுத்திரம் பிரதர்ஸ் அந்த டைப்பில் தான் அண்ணன் தம்பி பாசம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எல்லாம் மீறி போறீங்கிற மாதிரி வேற ரூட்டுக்கு மாறிடுச்சு. இதில் கதை என்னன்னா, அதான் டைட்டில் சொல்லிட்டாங்களே, நாராயணி அவங்களுடைய மூணு பசங்க. ஸோ நாராயணி அவங்க வந்து இப்போ சாகிற நிலைமையில் இருக்காங்க. அம்மா கேரக்டர் இப்போவோ அப்போவோன்ற மாதிரி இருக்கிறாங்க. அந்த நிலமையில இப்போ மூணு பசங்களும் ஒன்று சேர வேண்டிய, அம்மா போக போகிறாங்க, அவங்களுக்கு இறுதி சடங்குலாம் செய்யணும் அப்படிங்கிறதுனால எல்லாருமே ஒன்று சேர்றாங்க. ஆனால் அம்மா இன்னும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இதனால் இப்போ கொஞ்சம் நாளைக்கு இவங்க மூணு பேரும் ஒன்றா இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் வருது. அவங்க அவங்க குடும்பத்தோட தான் வந்திருக்கிறாங்க. இப்போ இதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துக்குள்ள என்னெல்லாம் நடந்துச்சு, அவங்க பழைய பஞ்சாயத்தெல்லாம் ஏய் அப்ப என்ன சண்டை போட்டியே அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டாங்களா, இல்லை சின்ன வயசுல நம்ம எப்படா அண்ணன் தம்பி பாசம்லாம் காட்டிக்கிட்டு இருந்தோமே அந்த பாசம் வெளியே வந்துச்சா, இப்போ அவங்க அம்மா படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. அந்த சுச்சுவேஷனில் இப்போ மூணு பேரும் ஒன்று சேர்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தருக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங்ஸ் மொத்தமாக எப்படி வெளியே வருது, என்னெல்லாம் ஆகுதுங்கிறது தான் படமே. இது ரொம்ப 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 ஸ்லோவாக போகக்கூடிய படம் தான். கிட்டத்தட்ட கொஞ்சம் பொறுமையை சோதிக்கக்கூடிய படம் தானே வச்சுக்கோங்களேன். ஏன்னா மலையாள படங்கள்னாலே அந்த மைண்ட் செட்டுக்கு நான் வந்துடும்டா, பொறுமையாக போனால் தானே அது மலையாள படம் அப்படிங்கிறவங்களுக்கு இது தாராளமாக செட் ஆகும். இதில் எனக்கு பிடிச்ச சில விஷயங்கள் என்னன்னா, அந்த மூணு பசங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு பாண்டிங், சின்ன வயசு மெமரிஸ் அப்பப்போ நினச்சி பார்க்கும்போது அப்போ ஜாலியாக சண்டை போட்டு உடனே சால்வ் ஆயிடுவாங்க. ஆனால் இப்போ வளர்ந்துக்கிட்டு அந்த சண்டையை நினச்சி பார்க்கறதா இருக்கட்டும், திருதிப்புன்னு கோவப்பட்டு கத்திட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறது, ச்சே அவசரப்பட்டு இன்னும் சின்ன புலத்தனமாக கோவப்பட்டல அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுற மூமெண்ட்டு, மூணு பேரும் பாசம் காட்டுற மூமெண்ட்டு, டக்குனு அது வெடிக்கிற மூமெண்ட்டுங்கிற மாதிரி அந்த மூணு பேருக்குள்ள இருக்க அந்த எமோஷன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஷேர் பண்ணிக்கிற அந்த இடம்லாம் நல்லா இருந்துச்சு. இவ்வளோ கலவரம் இங்கே ஓடிக்கிட்டு இருக்குது, அம்மா இந்த நிலமையில இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் ஒரு ரெண்டு பேருடைய இல்தக்க செய்யா அவங்களுக்குள்ள லவ் டெவலப் ஆகிற அந்த ஏரியா வேற போயிட்டு இருக்கும். அந்த ஏரியா கொஞ்சம் ஷாக்கிங்காகவும் இருக்கும். இந்த பக்கம் இவங்களோட எமோஷன்ஸ்லாம் அது ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கும். அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் வந்து பசங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த பண்ண போறாங்க. அந்த மூமெண்ட்ல டக்குன்னு அதை ரியலைஸ் பண்ணி அங்கே அவங்க பேசிக்கிற இடம், அந்த ஒரு மூமெண்ட்டே நல்லா இருந்துச்சு. டே டே பண்ணுறாதீங்கடா, இப்படிலாம் பண்ணாதீங்கடா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ அந்த இடத்த அவங்க முடிச்ச விதம் நல்லா இருந்துச்சு. மற்றபடி எனக்கு இது ஒரு ஓகே ஃபீல் கொடுத்த ஒரு படம் தான். இந்த ஹோம்ங்கிற படம் பொறுமையாக ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஒரு மாதிரி கடைசியில் நம்மளை அழ வச்சு எமோஷனல் ஆக்கி விட்ருவாங்களே, அது அப்படியே மனசில் அப்படி நின்றும். இது அந்த அளவுக்குலாம் எனக்கு ஃபீல் இல்லை, ஒரு ஓகே லெவலாக அப்படியே பொறுமையாக போச்சுப்பா அப்படிங்கிற ஃபீல் தான் வந்துச்சு. எனக்கு இதில் செட் ஆகாத சில விஷயங்கள் என்னன்னா, சின்ன பசங்க ஒரு வேலையை பார்ப்பாங்க, அதுக்கு இவங்க அதட்ட கூட செய்யாமல் அவங்களோட சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. ஏங்க ரொம்ப ஓவரா இல்லை எப்பா, சில விஷயத்த நார்மலாக எடுத்துக்கலாம்ப்பா, அதுக்கு இவ்வளோ நார்மலாக ஓகே இதெல்லாம் நடக்கிறது தானே அப்படிங்கிற மாதிரிலாம் போவீங்கன்ற மாதிரி அந்த சீன் இருந்துச்சு. சில விஷயங்கள் கொஞ்சம் ரொம்ப ஓவரா போறீங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீலும் வந்துச்சு. ஆக்சுவலாக இந்த படம் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஃபேமிலி சப்ஜெக்டாக தான் ஆரம்பிக்கும். அண்ணனுக்கு ஒன்றா தம்பி கேட்கணும்டா, தம்பிக்கு ஒன்றுனா அண்ணன் பார்க்கணும்டா அப்படின்னு சமுத்திரம் பிரதர்ஸ் மாதிரி தான் இந்த கதை ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அதுக்கப்புறம் கடைசியில் குட்டியாக எயிட்டீன் ப்ளஸ் விஷயங்கள்லாம் கலந்து போய் தான் முடிக்கும். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன இந்த பொன்மேனுங்கிற படம் அவ்வளோ பொறுமைலாம் உங்ககிட்ட இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஜாலி வைப்லேயே போகும். அது இல்லாமல் தமிழ் டப்பிங்ல வேறு இருக்குது, நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த ரெண்டாவது படம் உங்ககிட்ட கொஞ்சம் பொறுமையே இருந்து பரவாயில்லப்பா தமிழ் டப்பிங்லாம் எனக்கு தேவையில்லப்பா, நான் தைரியமாக உட்காந்து ட்ரை பண்ணுறேன்ப்பா, எவ்வளோ பொறுமையாக போனாலும் அதை நான் பொறுத்துக்கிட்டு பார்ப்பேன்பான்னா இந்த படத்தையும் ட்ரை பண்ணுங்க. இந்த ரெண்டு படங்களையும் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் திரும்ப வரேன். Tata bye.